வணக்கம். இன்றைய செய்திகள். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இன்னொரு மக்கள் நீதி மய்யம் ஆகிவிடும் என்று இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். முருக பக்தர்கள் மாநாடு மாநில அளவில் ஒரு மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் மாநில அளவிலான சிவபக்தர்கள் மாநாடு திருவண்ணாமலையில் நடத்தப்படும். அதில் பதினெட்டு அடி உயர ருத்ராட்சத்தால் ஆன சிவலிங்க திருமேனிக்கு வழிபாடு நடக்கும். வெல்லும் தமிழகம் என்ற தலைப்பில் மத்தியில் மோடி, மாநிலத்தில் பழனிசாமி என்ற நோக்கத்துடன் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் யாத்திரை நடத்தவுள்ளோம். ஆனால் அதை நடத்தக்கூடாது என்பதில் போலீசார் முனைப்புடன் உள்ளனர். அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி கட்சியை வளர்ப்பதற்காகவே மக்களுடன் stalin முகாமை தி.மு.க நடத்துகிறது. விஜய் கட்சி இன்னொரு மக்கள் நீதி மய்யம் ஆகும். திமுகவினர் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு நடிகரை கொண்டு வருவர். அவ்வாறு பாஜக அதிமுகவுக்கு ஓட்டுக்கள் போய்விடக் கூடாது என்பதற்காக தவெக உருவாக்கப்பட்டுள்ளது. தி.மு.க உருவாக்கிய மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல் தற்போது ராஜ்யசபா எம்பி ஆகி ராஜ்யசபா எம்பி ஆகிவிட்டார். அதுபோல் நடிகர் விஜயும் குறிப்பிட்ட ஓட்டு சதவீதத்தை பெற்று திமுகவில் ஐக்கியமாகி விடுவார் என்றும் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசின் ராஜ்யசபா எம்பி பதவி நேற்று முடிந்த நிலையில் கடைசி நாளான நேற்று அவர் ராஜ்யசபா நிகழ்வுகளில் பங்கேற்கவில்லை. பதவிக்காலம் முடியும் எம்பிக்களுக்கு ராஜ்யசபாவில் நேற்று பிரிவு உபச்சார விழா நடந்தது. இதில் வைகோ உள்ளிட்ட நான்கு தமிழக எம்பிக்களும் பேசினர். அன்புமணி சபைக்கு வரவில்லை. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி ஓராம் தேதி துவங்கியது. நேற்று வரை நான்கு நாட்கள் பங்கேற்க வாய்ப்பிருந்தும் அன்புமணி வரவில்லை. கடந்த ஏப்ரல் மாதத்தில் நடந்த கூட்டத்தொடரிலும் அவர் பங்கேற்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பரில் பதினைந்து நாட்கள் நடந்த கூட்டத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே அன்புமணி பங்கேற்றுள்ளார். இன்று மக்கள் உரிமை மீட்பு பயணம் துவங்க உள்ளதால் ராஜ்யசபா கூட்டத்தில் அன்புமணி பங்கேற்கவில்லை என்று பாமகவினர் தெரிவித்துள்ளனர். தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலினத்தில் இருந்து வெளியேற்ற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பொதுக்கூட்டம் நடக்க உள்ளதாக அக்கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டியல் இனத்தில் இருந்து தங்கள் சமுதாயத்தை வெளியேற்ற வேண்டும், இடஒதுக்கீட்டில் தனிப்பிரிவாக அங்கீகரிக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேவேந்திர குல வேளாளர்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. தமிழக காங்கிரசின் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் ஷோடங்கர் உடல்நலக்குறைவு காரணமாக ஓய்வு எடுத்து வருவதால் அந்த பதவிக்கு புதிதாக யார் நியமிக்கப்படுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. கிரீஷ் ஷோடங்கர் மாதந்தோறும் தமிழகத்திற்கு வந்து கட்சி பணிகளை கவனித்து வந்தார். கட்சியில் கிராம கமிட்டி நிர்வாகிகள் நியமனத்திற்கு ஊக்கமளித்து வந்தார். தமிழக காங்கிரசுக்கு வரும் சட்டசபை தேர்தலுக்காக தி.மு.க கூட்டணியில் அதிக சீட்டுகளை வாங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இதே கருத்தை தன்னிடம் வலியுறுத்திய தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகளின் கருத்துக்களை மேலிடத்திற்கு எடுத்துச் சென்று அதையே தன் கருத்தாகவும் வலியுறுத்தி வந்தவர்.
இந்நிலையில் சமீபத்தில் கிரீஷ் ஷோடங்கருக்கு இதய கோளாறு ஏற்பட்டது. அதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளராக தொடர விரும்பவில்லை என காங்கிரஸ் மேலிடத்தில் அவர் கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. சட்டவிரோதமாக மது விற்பவர்களிடம் தொடர்பில் இருந்ததாக நன்னிலம் போலீசார் மூன்று பேர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் மதுவிலக்கு பிரிவில் காவலர்களாக பணிபுரிபவர்கள் செல்வேந்திரன், சரவணன், தனிப்பிரிவில் பணிபுரிபவர் ராஜேஷ். இந்த மூன்று பேரும் சட்டவிரோதமாக மது விற்பவர்களிடம் தொடர்பில் இருப்பதாக உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. விசாரணையில் மூவரும் சட்டவிரோத மது விற்பவர்களிடம் தொடர்பில் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து மூவரையும் தற்காலிக பணி நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் உத்தரவிட்டுள்ளார். வங்கி மோசடி புகார் தொடர்பாக அமைச்சர் கே என் நேருவின் தம்பி ரவிச்சந்திரன் மீது அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. சோதனையின் போது கைப்பற்றப்பட்ட பொருட்களையும் திருப்பி ஒப்படைக்கவும் அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. கடத்தப்பட்ட திண்டுக்கல் மாநகராட்சி கான்ட்ராக்டர் காரிலேயே குத்திக் கொல்லப்பட்டுள்ளார். திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர் முருகன் என்பவர் திமுகவின் அனுதாபி ஆவார். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சிலருக்கும் முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன் முருகன் கடத்தப்பட்டார். மதுரை பாலமேடு அருகே இருப்பதை தெரிந்த போலீசார் அங்கு சென்றனர். இதையறிந்த அந்த கும்பல் அங்கிருந்து நத்தம் கோபால்பட்டிக்கு காரில் அவரை கடத்தினர். போலீசாரும் பின்தொடர வழியில் காரில் வைத்தே முருகனை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளனர். சாணார்பட்டி அருகே மணியக்காரன்பட்டியிலிருந்து ஜோத்தாம்பட்டி செல்லும் வழியில் காரை நிறுத்திவிட்டு கொலை கும்பல் தப்ப முயன்றது. இவர்களில் திண்டுக்கல் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த வீரபத்திரன், சங்கர், விஜய், சரவணன், ஷேக் ஃபரீத் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொலை நடந்த இடத்தில் திண்டுக்கல் எஸ் பி பிரதீப் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் மாமன்னர் ராஜேந்திர சோழன் திருவாதிரை விழாவில் பிரதமர் பங்கேற்கிறார். இதற்காக திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை காலை செல்கிறார். அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலில் திருச்சி வந்து விமானம் மூலம் டெல்லிக்கு புறப்படுகிறார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு விமான நிலையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் போலீசார் கடந்த சில நாட்களாகவே சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். ஓ டி பி கேட்காமல் கைபேசி எண்ணை மட்டும் பதிவு செய்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை திமுக நடத்தி வருகிறது. ஒரு முறை பயன்படுத்தும் கடவு எண்ணான ஓ டி பி தொடர்பாக நீதிமன்றம் உத்தரவிட்டதால் அந்த நடைமுறையை திமுக தவிர்த்துள்ளது. இதற்கேற்ற வகையில் கைபேசி செயலியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கைபேசி எண் கட்டாயம் பதிவு செய்யப்படுவதுடன் ஒரு குடும்பத்துக்கு ஒரு எண் மட்டுமே பெறப்படுகிறது. அதாவது நான்கு பேருக்கு ஒரு கைபேசி எண் என்ற அடிப்படையில் எண் பெறப்பட்டு உறுப்பினர் சேர்க்கை நடைபெறுகிறது. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு அக்டோபர் பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.